Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் அடுத்து கொஞ்ச நாட்களுக்கு வந்து எவ்வளவு பத்து நாட்கள்ல ஆறு ஏழு மாநாடுகள் போட போறாரு சீமான் அவர்கள் அப்படின்றது பயங்கரமான விஷயமா இருந்துச்சு. சீமான் அவர்கள் முந்தானேத்து ஒரு ஒரு மாநாடு போட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நேத்தி ஆம்ஸ்ட்ராங் ப- முதலாம் ஆண்டு நினைவேந்தலுக்கு போனாரு. எட்டாம் தேதி அஜித்குமார் படுகொலைக்கு நீதி வேண்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருப்ப திருப்பிவனத்துல சீமான் அவர்களே ச- போய் போராடுறாரு. அஜித்குமார் அவர்கள் வீட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுக்க தயாரா இருக்காரு சீமான் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதை முடிச்சுட்டு பத்தாம் தேதி அப்படியே ஆடுகள் மாடுகள் மாநாடு மதுரையில போடுறாரு. அதை முடிச்சுட்டு எட்டே நாள்ல ப- ஐயா ரெட்டமலை சீனிவாசன், ஐயா அயோத்திதாச பண்டிதர், ஐயா எம் சி ராஜா ஆகியோர்களின் புகழ்போற்று முப்பெரும் விழா பொன்னேரி திருவள்ளூர்ல சீமான் அவர்கள் எடுக்கிறாரு. இந்த நாள் இல்லாம நாளைக்கு சீமான் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்துல தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களோட நினைவிடத்துல போய் மலர் வணக்க நிகழ்வு நடத்த இருக்காரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எவ்வளவு வேலைகள் செய்வார் அண்ணன் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் தேதி தேவேந்திர குல வெள்ளாளர்கள் பட்டியல் வெளியேற்றும் போராட்டம் ஒன்று நடத்த இருக்காரு. அதுக்கப்புறம் மலையேறி மாடுகள் மேய்க்கும் போராட்டத்தை மூணாம் தேதி பண்ண இருக்காரு. அடுத்தது மரங்களின் மாநாடு ஒன்று பண்ண இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல பத்து மாநாடு பதினஞ்சு மாநாடு வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு ஆட்சியும் போட்டிருக்காது. எலெக்ஷன் வரும்போது எல்லாரும் போடுறதா மேடைகள். ஆனா எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அவர் எலெக்ஷனை பத்தி கண்டுக்கல. அவருக்கு தேவையானது மக்களுக்கான அரசியலை பேசணும் அப்படின்றத வந்து ரொம்ப கிளியரா சீமான் அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. எனவே மறுபடியும் மறுபடியும் சீமான் அவர்கள் மக்களுக்கான அரசியல்வாதி, தமிழ்நாடு பார்க்காத ஒரு அரசியல்வாதியா சீமான் அவர்கள் மாறி இருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இனிமே சீமான் அவர்களை அசைக்க கூட முடியாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதுதான் சீமான் அவர்களோட அரச- அரசியல், இதுதான் சீமான் அவர்களோட மாஸ் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.